நம்ம வந்து பழைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரண்டை சாறுல தான் உளுந்து அப்பளம் வந்து பண்ணுவாங்க. நாளடைவுல அந்த பழக்கங்கள் வந்து நமக்கு மாறி இப்போ விதவிதமான அப்பளங்கள், வடாங்கள்லாம் நம்ம வந்து சாப்பிடுறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு விவசாயம் பண்ற பாட்டி கையால இது நாங்க வந்து வந்து தயாரிக்கிறோம். அவங்களுக்கும் ஒரு கூடுதல் வருமானம் வருது, எங்களுக்கும் ஒரு நல்ல பொருள் கொண்டு வந்து மார்க்கெட்ல நுகர்வோருக்கு நல்ல பொருள் கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கு. இது வந்து பிரண்டை சாறு. பிரண்டை வந்து நம்மளோட எலும்புக்கு, மஜ்ஜு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து பலம் தருது. வஜ்ரவல்லின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து நம்ம உளுந்து எல்லாருக்குமே தெரியும், கால்சியம் நமக்கு ரொம்ப ரிச் இருக்கும். ஸோ அதை கம்பைன் பண்ணி ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் எதுவும் ஆட் பண்ணாம இதுல வந்து இந்த ப்ராடக்ட் பண்ணி கொண்டு வராங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம். நீங்க வந்து அப்பளம் பொரிச்சும் வந்து சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால நிறைய பேரண்ட்ஸ் வந்து 3-4 பேக்கெட்டுன்னு வாங்கிட்டு போவாங்க. ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். மோரோவர் விளையாடுற குழந்தைங்களுக்குலாம் வந்து எலும்பு தேய்மானங்கள் அந்த மாதிரி பெரியவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரியான உணவு வந்து நம்ம எடுத்துக்கும் போது ஒரு நாளைக்கு பிரண்டையில நம்ம ஒரு 20% வந்து கன்சியூம் பண்ணோம்னா யாருக்குமே மூட்டு வலி, முழங்கால் வலி அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. ஒரு சப்ளிமெண்ட் ஃபுட்டாகவும் அவங்களுக்கு வந்து இருக்குங்க. 9840752833.